கம்யூனிஸ்ட் ஆசாமிகளும் தி.க. ஆசாமிகளும் ஒண்ணு, இது தெரியாதவன் தலையில் களி மண்ணு என சொல்லலாம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. கம்யூனிஸ்ட் கட்சி உ வாசுகி மணியம்மையை புகழ்ந்து பேசியது குறித்த ஒரு செய்தியை விடுதலை வெளியிட்டிருந்தது. உ வாசுகி பேசியது குறித்த செய்தியை வாசித்ததும் தோன்றியது கம்யூனிஸ்ட்காரனே ஆனாலும் ஈ.வே. ராமசாமியைப் புகழுவதென முடிவு செய்துவிட்டால் வெட்கம் மானம் சூடு சொரணை அறிவு என அனைத்தையும் தியாகம் செய்துவிடுவான் போலும். ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதை எத்தகையது என கண்ணுற்ற உ. வாசுகி தி.க கும்பலை புகழ்ந்தால் அதைவிட அறிவீனமான செயல் வேறொன்றுமிராது. உ வாசுகி ஈ.வே. ராமசாமி குறித்து சொன்ன ஒரு செய்தியை பகிர்ந்துவிட்டு விடுதலையில் வந்த மணியம்மை புகழ்பாடும் உ வாசுகியின் செய்தியை பார்ப்போம். உ வாசுகியின் தாயார் பாப்பாவுக்கும் ஆர் உமாநாத் என்பவரோடு திருமணம் நிச்சயமாகிறது. பத்திரிகையை ஈ.வே. ராமசாமியிடம் கொடுக்க செல்கிறார் பாப்பா. ஒரு சமூகநீதிக்காரர் ஒரு சாதி ஒழிப்புக்காரர் என கூறிக்கொள்கிற ஈ.வே. ராமசாமி திருமணம் நிச்சயமானது குறித்து தெரிந்ததும் என்ன கேட்டிருக்க வேண்டும் நீ பொதுப்பணியில் இருக்கிறாய். அதற்கு ஊறு ஏற்படாத வண்ணம் உன் திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும் உன் கணவனும் அதற்கேற்ற நபராக இருக்க வேண்டும் என கூறியிருந்தால் ஈ.வே. ராமசாமி பெண்ணியம் பேசிய நபர் என சொல்லப்பட்டதற்கு உதாரணமாக இருந்திருக்க முடியும். ஆனால் நாட்டில் சாதி இருக்கலாமா அரசியல் சட்டத்தில் சாதி இருக்கலாமா அவ்வாறாக இருந்தால் அந்த சட்டத்தை கொளுத்த வேண்டாமா என ஒரு பக்கம் உருட்டி கொண்டே ஈ.வே. ராமசாமி பாப்பாவிடம் கேட்டது. உம்புருசன் என்ன சாதி எவ்வளவு கேவலமான அறிவுக்காரனாக ஈ.வே. ராமசாமி இருந்திருந்தால் இந்த கேள்வியை கேட்டிருப்பார். அடுத்தவன் சாதியை அறிவதில் உனக்கென்னையா அவ்வளவு அரிப்பும் ஆசையும். இவர் தான் சாதியை ஒழித்தாராம். இது பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணு தான் என சீமான் கூறுவதற்கான காரணம் விளங்கியிருக்குமே. பாப்பாவுக்கும் அன்றைக்கு புத்தியில்லை சாதியை ஒழிக்க வேண்டும் என சொல்லிவிட்டு என் கணவனின் சாதியை கேட்கறிர்களே அறிவே இல்லாமல் என பாப்பா கேட்கவில்லை.
எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்காமல் தன் கணவர் கொங்கணி பிராமணர் என கணவரின் சாதியை சொல்லுகிறார். பார்ப்பானையா கல்யாணம் பண்ணப்போறே என்று மரியாதையா கேட்டாராம் ஈ. வே. ராமசாமி. இதுவே ஒரு நாயக்கரை மணம் முடிக்க போகிறேன் என கூறி இருந்தால் ஒரு நாயக்கனையா மணக்கப்போறே என நாகரீகமாக கேட்டிருப்பாரா ஈ. வே. ராமசாமி நாயக்கர். பெயருக்கு பின்னால் சாதிப்பெயரை போட்டிருப்பவனைவிட பெயருக்கு பின்னால் சாதி போடாத ஈ. வே. ராமசாமிக்கு சாதி வெறி அதிகம் தான். இல்லையேல் தம் சாதிக்காரனுக்காக நாயக்கமார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள் என ஓ வென ஒப்பாரிக்கு மேல் ஒப்பாரிசவைத்திருப்பாரா? மணியம்மையை பெருமையாக பேசிய உ. வாசுகியின் உரையை பார்ப்போம். அதிலும் உ. வாசுகிக்கு எவ்வளவு அறிவு பிழை உள்ளது என்பதையும் பார்ப்போம். அன்னை ஈ. வே. ரா. மணி அம்மையார் 103ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா என்கிற தலைப்பில் வந்த செய்தியை பார்ப்போம். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் உ. வாசுகியின் பேச்சு மிகவும் அருமை. மணியம்மையார் ஒரு பெண்ணாக இருந்தும் கூட திராவிடர் கழகத்துக்கு தலைமையேற்று நடத்தியதையும். சிறந்த எழுத்தாளராக பேச்சாளராக அமைப்பாளராக பன்முகத் தன்மை கொண்டவராக திகழ்ந்தார் என்பதையும் எடுத்துக் கூறினார். ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக அவர் குடியரசு இதழில் எழுதிய கட்டுரைக்கு நீதிமன்றம் அபராதம் விதித்தது. தான் உண்மையையே எழுதியதாகவும் அதற்காக தாம் அபராதம் கட்டாமல் 15 நாள் சிறை செல்ல தயாராக இருப்பதாக கூறி 15 நாள் சிறை தண்டனை அனுபவித்து வெளியில் வந்தார். சமூக மாற்றத்தை சாதித்த பெண்கள் வரிசையில் மணி அம்மையாருக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு என்றும் தமிழ்நாட்டில் தான் பெண்களின் தலைமை அதிகம் எனும் தலைப்பில் தோழியர் வாசுகி பேசினார் என கே. வெங்கட்ராமன் என்கிற அரைவேக்காட்டு விடுதலை வாசகர் எழுதியது அது. தி.க கும்பல் மட்டும் ஈரோட்டு கண்ணாடி போட்டிருக்க மாட்டார்கள் அவர்களை ஆதரித்து பேசுவோரும் ஈரோட்டு கண்ணாடி அணிந்த முட்டாள்களாகவே இருப்பார்கள். விளைவு எதை பேசுவதாக இருந்தாலும் அரைகுறை. மணியம்மையின் யோக்கியதையை முழுமையாக அறிந்தவர்கள் அவரை பெருமையாக பேசுவார்களா? திமுக வினரால் வெட்டிக்கொல்லப்பட்ட கம்யூனிஸ்ட் லீலாவதியின் போர்க்குணத்தின் கால்தூசியையாவது பெறுவாரா மணியம்மை. எத்தகைய போராளிகளை தங்கள் இயக்கத்தில் வைத்து கொண்டு சொத்தைக்காப்பாற்ற ஒரு கிழவனைக் கட்டி. அவர் வாரிசாக இயக்கத்தை பெயரளவுக்கு நடத்தியவர் யோக்கியதைக்கு ஈடாகுமா? ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக குடியரசு இதழில் எழுதி அபராதம் கட்டாமல் 15 நாள் சிறை செல்ல தயாராக இருப்பதாக கூறி 15 நாள் சிறை தண்டனை அனுபவித்து வெளியில் வந்தாராம்.
இவர்களின் இந்தி எதிர்ப்பு யோக்கியதையை பார்த்தால் இவர்கள் அதனை எதிர்ப்பதன் லட்சணம் புரியும். 1965ஆம் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை காலிகளின் போராட்டம் என்றார் ஈ. வே. ராமசாமி. ஏன்யா நீ ஒரு போராட்டத்தை நடத்தினால் தான் அது உண்மையான போராட்டமா? அதையே அடுத்தவர் நடத்தினால் காலிகளின் போராட்டமா போராட்டக்காரர்களை சுட்டு கொல்ல வேண்டும் என்பாயா? காவல்துறையினர் கையில் துப்பாக்கி எதற்குள்ளது என்பாராம் ஈ. வே. ராமசாமி. பதிலுக்கு ஈ. வே. ராமசாமியின் இந்திப் போராட்டத்தை காலிகளின் போராட்டம் எனலாமா? இத்தகைய இரட்டை வேட பேர்வழிகள் போராட்டம் நடத்தினாலென்ன? நடத்தாமல் போனாலென்ன? எல்லாமே பெருமை பேசத்தானே. வெற்று பகுமானத்துக்கு தான். அடுத்ததாக இறுதியாக உ. வாசுகி உச்சி முகர்ந்த மணியம்மையின் அறிவு லட்சணத்தை பார்ப்போம். தன்னை சந்திப்போரிடமெல்லாம் என்ன சாதி என கேட்டு பழக்கப்பட்ட ஈ. வே. ராமசாமியின் மானங்கெட்ட புத்தி மணியம்மைக்கு மட்டும் இல்லாமல் போகுமா? உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற ஆண்டை புத்தி போகுமா? பெரியார் திரைப்படத்தில் வரும் மணியம்மை குறித்த ஒரு காட்சி அவரின் அறிவு நாணயத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. பெரியார் திரைப்படக்காட்சியை பார்த்து ஒருவரை விமர்சிக்கலாமா என அடிமைகள் கேட்பார்கள். பெரியார் படம் எடுப்பதற்கான நிதியை 2007 இல் ஆட்சியிலிருந்த தி.மு.க.வே வழங்கியது. அதனால் இப்படத்திலுள்ள காட்சிகளில் தென்படும் முரண்பாடுகளை விமர்சனத்துக்குரிய காட்சிகளை விமர்சிப்பது திரைப்படத்தை பார்த்து ஈ. வே. ராமசாமியை விமர்சிக்கிறார்கள் என்கிற எள்ளலுக்கு இடமளிக்காது. உண்மையை தானே படமாக்கி இருக்கிறார்கள் எனும்போது அதிலுள்ள முட்டாள்தனங்களை விமர்சிப்பது பிழையாகாது. திரைப்படத்தில் நாம் குறிப்பிட போகும் அந்த காட்சியை கண்டதும் தோன்றியது மணியம்மையை வெற்று பகுமானதுக்கு தான் அம்மையார் தலைவி புரட்சி அம்மா என கூறி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது தான் உண்மை என விளங்கியது. அதையே தான் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் வாசுகி வழி மொழிகிறார். பட்டியலின சமூகத்தினர் வீட்டிற்கு ஈ. வே. ராமசாமியும் மணியம்மையும் அழைக்கப்படுகிறார்கள் சாப்பிட. பரிமாறப்படும் உணவு உயர்சாதி மணியம்மைக்கு பிடிக்கவில்லை. என்ன செய்கிறார் என்றால் உணவை எடுத்து உட்கார்ந்திருக்கும் ஓலை பாயின் அடியில் திணிக்கிறார் ஈ. வே. ராமசாமி அறியா வண்ணம் கொட்டுகிறார். உணவை பாழாக்குகிறார். நம்மை மதித்து விருந்துக்கு அழைத்தவர் வீட்டிற்கு சென்ற இடத்தில் இத்தகைய காரியம் செய்வது அழைத்தவரை அவமானப்படுத்துவது என்பதோடு மணியம்மையின் புத்தி என்பது இது தான் ஒரு வித ஆண்டைத்தனத்துடன் தானிருந்துள்ளது என்பதை உணர முடிகிறது. நமக்கு ருசி முக்கியமா அழைத்தவர் சந்தோஷம் முக்கியமா என கூட மணியம்மையாருக்கு தெரியவில்லை.
வந்தவர்களுக்கு நல்ல உணவு தர வேண்டும் என்பதற்காக. தங்கள் உணவைக்கூட தியாகம் செய்து அந்த ஏழைகள் இவர்களுக்கு உணவு படைத்திருக்கலாம். ஏழை குடியானவரின் ஒரு நாள் உழைப்பு கூலி வீணடிக்கப்பட்டுள்ளது மணியம்மை செய்கையினால். மேலும் மணியம்மை அந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கும்போது. உங்களுக்கு சாணி நாத்தம் வரலையா. எனக்கு குமட்டிகிட்டு வாந்தி வர்றா மாதிரி இருக்கு என்பார் மணியம்மை. உடனே ஈ. வெ. ராமசாமி மணியம்மையின் கன்னத்தில் ஒரு அறைவிடுவார். அங்கே அந்த உணவை மணியம்மை உட்கொள்ளாததற்கு மற்றும் சாணி நாத்தம் எனவும் பேசியதற்கு இரண்டு காரணங்களே இருக்கக்கூடும். ஒன்று உணவு பிடிக்காமை அல்லது அவருக்குள்ளும் ஒழிந்திருக்கக்கூடிய உயர் சாதி வெறி என சொல்லலாமா. சாப்பிட்ட உணவு ருசியாயில்லை என்கிற அந்த திருப்தியற்ற மனநிலை அகம் புறம் என எல்லா விஷயத்திலும் எல்லா காலத்திலும் எதிரொலித்திருக்கும் தானே. கிழவனை மணந்தால் எதிலும் திருப்தியின்மை ஏற்படுவது இயற்கை தானே. திருமணத்தில் உணவை வீணடிப்பது பண்டிகை காலங்களில் உணவை வீணடிப்பது போன்றவைகளை ஈ. வெ. ராமசாமி கடுமையாக சாடுவார். ஆனால் உணவு வீணடிப்பது குறித்து மணியம்மைக்கு ஈ. வெ. ராமசாமி ஒழுங்காக பாடம் கற்றுத்தரவில்லையா அல்லது ஈ. வெ. ராமசாமியின் எந்த பாடத்தையும் ஒழுங்காக மணியம்மை படிக்கவில்லையா. ஒழுங்காக கற்றிருந்தால் உணவை வீணடித்திருக்க மாட்டார். வெளியிடத்திலேயே இப்படியென்றால் வீட்டில் எப்படி நடந்து கொண்டிருப்பார். சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் திராவிடம் வழங்கும் சிற்சில சீட்டுகளுக்காக. திராவிடம் தரும் கோடிகளுக்காக தம் மனசாட்சியைக் கொன்று கம்யூனிஸ்ட்களும் திராவிடத்திற்கு சலாம் போட வேண்டியுள்ளது. நக்கி பிழைக்க வேண்டியுள்ளது. தற்குறிகளை எல்லாம் மிகைப்படுத்தி பேச வேண்டியுள்ளது. ஈ. வெ. ராமசாமி கம்யூனிஸ்ட்கள் குறித்த கேவலமாக பேசிய பேச்சுக்களை மறைத்து கொண்டே. திராவிட கும்பலை புகழ் பாடுவதற்கு தனித்திருட்டுத்தனம் வேண்டும். கம்யூனிஸ்ட்களிடம் அந்த தில்லுமுல்லுத்தனம் நிறையவே உள்ளது.